அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபத்தெட்டு வெள்ளிக்கிழமை இன்று இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் சப்தமி திதி சஞ்சரிக்கக்கூடிய நேரத்தில், சுக்கிரஹோரை இருக்கக்கூடிய நேரத்தில் ஓம் சக்தி என்று நூற்றி எட்டு முறை மந்திரத்தை உச்சரியுங்கள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி என்று நிறைந்த வெள்ளிக்கிழமை இன்று இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து முழு பக்தியோடு, முழு தெய்வ சிந்தனையோடு, எந்தவித எண்ண ஓட்டமும் இல்லாமல் யார் ஒருவர் உச்சரிக்கின்றாரோ அவருக்கு அம்மனின் அருளால், ஓம் சக்தி தாயின் அருளால் செல்வம் சேரும் யோகம் ஏற்படும். செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். இந்த செய்தியை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆடி மாதம் பிறக்கப் போகுது. ஆடி மாதத்தின் ஒவ்வொரு நாளும் அம்மனுக்குரிய மாதம். ஒவ்வொரு நாளும் அம்மனை நாம் மிக எளிமையாக வணங்கி அம்மனின் அருளை பெற ஆடி வழிபாட்டு குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழு தொடங்கப் போகின்றேன். விருப்பம் உள்ளவர்கள் இந்த குழுவில் இணைந்து கொள்ளலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.